ஹாய் பீப்புள்ஸ், என்ன ஜி பண்ணி வச்சுருக்கீங்க, இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு சின்ன பையன் என்னை பார்த்து கேட்டான். இல்லைம்மா, என்னோட லோ ப்ரெஷரை ஹை ப்ரெஷராக மாற்றி அதை நான் ரிலாக்ஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னேன். என்ன ஜி சொல்கிறீங்க, லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷராக மாற்றினா பிபி வரும், சுகர் வரும், உடம்புக்கு கெடுதலாச்சே அப்படின்னு சொன்னான். இல்லைம்மா, நான் கோவிலுக்கு போவேன், 500 ரூபாய்க்கு ஒரு சுவாமி படத்தை வச்சுட்டு பூஜையில் வச்சுட்டு அரச மரத்து பக்கத்தில் வச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னு, இது வந்து லோ ப்ரெஷர், நான் 20,000 ரூபா சம்பாதிக்கிறேன், மாசமான 500 ரூபாய்க்கு ஒரு சுவாமி படத்தை வாங்கி அரச மரத்திட்ட வச்சுட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலி அரச மரத்துக்கு தினமும் பூஜை நடக்கும். அரச மரத்துக்கு அடியில் தான் பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாருக்கு தினமும் பூஜை நடக்கும், ஓகேவா? அந்த பூஜையை பார்க்க நிறைய மக்கள் அங்கே வருவாங்க. அவங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம், அவங்களோட ஹை ப்ரெஷர் எல்லாம் அந்த இடத்துல வந்து ரெடியூஸ் ஆகும். அதை நான் நினைக்கும் போது நான் வச்சிருக்கிற இடத்துல ஹை ப்ரெஷர் ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னு என் லோ ப்ரெஷர் மூலயமா திங்க் பண்ணும்போது என் மைண்டில் இருக்கிற ஹை ப்ரெஷர் சந்தோஷத்தில் நைட்டு தூங்கும்போது ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்னேன். ஜி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவன் ரொம்ப ஆச்சரியமாக கேட்டான். ஓகேவா? அவங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அப்படிங்கிறத அவங்களே மனோபாவம் பண்ணிக்கணும். அதுக்கு பேர் தான் ஐதீகம். அந்த ஐதீகத்தை நான் நினச்சிக்கிறதுக்கு பேர் தான் இப்போ இருக்கிற நவீன காலத்தில் சைக்காலஜிக்கல் ப்ராசஸ், சைக்காலஜிக்கல் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்னுடைய லோ ப்ரெஷரை என்னோட ஹை ப்ரெஷராக மாற்றி நான் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறேன். இப்படிலாம் இருக்கிறதுனால தான், இப்படிலாம் வழிபாடு இருக்கிறதுனால தான் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுகளுடைய தத்துவங்களை மட்டுமே பேசி நம்ம நாட்டில் அதிகமாக பேசுவாங்க. சாக்ரடீஸ் இதை சொன்னார், எடிசன் அதை சொன்னார், ஐன்ஸ்டீன் அதை சொன்னார் அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம நாட்டை என்ன முறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் நம்மளோட லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷராக கன்வெர்ட் பண்ணி அது வந்து நம்ம ரிலாக்ஸ் ஆகிக்கிறோம். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய பண்டைய காலத்து வழிமுறை. இதை நான் டெக்னாலஜிக்கலாக வந்து சம்டைம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பேன். இதை தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு பையன்ட்ட சொன்னேன். அந்த பையன் அடுத்து என்ன பண்ணான், சரிங்க ஜி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு அவன் வீட்டிலேருந்து ஒரு தேங்காய் வாங்கி அவன் வீட்டில் உடச்சிட்டான். பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஹை ப்ரெஷரை சால்வ் பண்ணுறேன்னு அவன் வீட்டில் ஒரு தேங்காய் வாங்கி அவன் வீட்டில் உடச்சிட்டான். என்னன்னா டைல்ஸ் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஓகேவா? எனக்கு சரியான பயம், பெரிய பிரச்சனை. ஓகேங்களா? ஓகே, ஸோ ப்ரெஷரை சால்வ் பண்ணுறது இப்படிலாம் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ கோயிலுக்கு போங்க, சுவாமி கும்பிடுங்க. உங்களுக்கு ப்ரெஷர்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இப்படி வந்து கழிச்சிடுங்க. ஸோ இதுதான் சைக்காலஜிக்கல் ப்ராசஸ். இதுதான் நம்மளுடைய ஹிந்து மதத்தினுடைய தத்துவ வழிமுறை, தெய்வீக தன்மை. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.